வணக்கம். முடி கொட்டுறதை தடுக்கும் இயற்கை வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய காலத்தில் கூந்தல் பிரச்சனைகள் அதிகமாக உள்ளது, அதாவது முடி கொட்டுறது. எனவே அத்தகைய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு பலர் பல முறைகளை பின்பற்றுகின்றனர். அதிலும் அழகு நிலையங்களுக்கு சென்று நிறைய பணத்தை செலவழித்து கூந்தலை பராமரிக்கின்றனர். இதனால் கூந்தல் உதிர்தல் குறையும். ஆனால் கூந்தல் வலுவிழந்து காணப்படுகிறது நிறைய பேருக்கு. மேலும் அவை நீண்ட நாட்கள் நிலைக்காது, மீண்டும் கூந்தல் உதிர்தலை ஏற்படுத்தும். எனவே அவ்வாறு கூந்தல் உதிராமல் இருக்க வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய வழிகள் இருக்குன்னு சொன்னாலும் அதற்கு ஒரே வழி இயற்கை முறையை கடைபிடிப்பது தான். இயற்கை பொருட்கள் தான் எப்போதும் சிறந்தது என்று அனைவருக்குமே தெரியும். அது மட்டுமின்றி அத்தகைய பொருட்களில் தான் அனைத்து சத்துக்களும் இருக்கின்றன. ஆகவே முடி உதிராமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் செயற்கை முறையை கடைபிடிப்பதை தவிர்த்துவிட்டு இயற்கை முறையை பின்பற்றுங்க. அப்போது தான் முடிங்கிறது உங்களுக்கு உதிராமல் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய கெமிக்கல் கடந்த ஷாம்புங்கிறது வந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுக்கு முடிக்கேற்ப, அதாவது கூந்தல் அவங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ப தான் பயன்படுத்தணும். எல்லாருக்கும் எல்லா ஷாம்புங்கிறது செட் ஆகாது. ஸோ அதனாலேயே நிறைய பேருக்கு முடிங்கிறது கொட்டிக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு ஷாம்பும் அவங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணியே பாதி முடிங்கிறது கொட்டிடும். அதற்கான வழிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் குளியல். இதுக்கு முன்னாடிலாம் நம் முன்னோர்கள், அது இல்லாமல் நமது அம்மா அப்பா அவங்க காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லாட்டினா 2 முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் அதை பின்பற்றுறது இல்லை. அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட வாரத்தில் ஒரு நாளாவது தேங்காய் எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயோ கொஞ்சமாக லைட்டாக சுட வச்சு அதை நீங்கள் தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஷாம்பு போட்டு குளிக்கிறத விட சீயக்காய் தூள் போட்டு குளிங்க, ரொம்பவுமே நல்லது. முடியும் உங்களுக்கு உதிராமல் இருக்கும், மேலும் வளர்கிறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இயற்கையான சாறுகள். அது என்ன இயற்கையான சாறுகள் என்று பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லை, பூண்டு, இஞ்சி அல்லது வெங்காயத்தின் சாற்றை எடுத்து நைட்டில் படுக்கும்போது உங்களோட முடியோட வேரில் லைட்டாக தடவினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு காலையில் எந்திரிச்சு குளிக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அது இல்லாமல் உங்கள் முடி உதிராமல் இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா தலைக்கு எண்ணெய்ங்கிறது வைக்கிறதே இல்லை. நீங்கள் எப்பயும் வைக்கலனாலும் வாரத்துக்கு ஒரு முறை 2 முறையாவது கொஞ்சமாவது தலையில் எண்ணெய் தடவுங்க.
அது ரொம்ப நேரம் உங்கள் தலையில் ஈரப்பதத்தோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு முடிங்கிறது கொட்டாது, முடி வளர்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அது இல்லாமல் எண்ணெய் தடவும் போது கொஞ்சம் நேரம் உங்களுக்கு தலையில் எங்கெங்கெல்லாம் தடவுறீங்களோ அது எல்லா இடத்துலையும் லைட்டாக மசாஜ் பண்ண மாதிரி தடவிட்டு அதுக்கப்புறமா விட்டுடுங்க. அது இன்னமுமே உங்களுக்கு நல்லது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு மன அழுத்தத்தினாலேயே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முடிங்கிறது கொட்டும். ஸோ அதிலிருந்து தப்பிக்க நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ தெரியாது, தினமும் மன அழுத்தம் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா தியானம், அதாவது யோகா பயிற்சி தினமும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகும். எந்த அளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கோ அந்த அளவுக்கு மன அழுத்தங்கிறது குறையும். இதனால் உங்களுக்கு முடிங்கிறது உதிராது. இது கூட ஒரு வழி தான். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு தான் ஷாம்பு யூஸ் பண்ணினாலும் ஒரு காலகட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்புங்கிறது உங்களுக்கு கை கொடுக்காது. லேடிஸ்க்கு, அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே அவங்களுக்கு முடி அதிகமாக இருக்கிறதுனால எவ்வளவு தான் அவங்களுக்கு கொட்டினா கூட அவங்களுக்கு முடி கொட்டின மாதிரி இருக்காது. சில பேருக்கு நல்லாவே தெரியும் முடி கொட்டுறது. இருந்தாலும் ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முடி கொட்டினா கூட தலையில் வழுக்கங்கிறது வந்துடும். முடி இல்லாட்டி அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையே இருக்காது. நிறைய பேருக்கு சின்ன கொஞ்சம் முடி கொட்டினா கூட அவங்களுக்கு ஏதோ உயிரே போகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா முடிங்கிறது அந்த அளவுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்குமே ரொம்பவுமே முக்கியம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை பொருட்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுலேயும் தலைக்கு நீங்கள் பச்சை பயிரை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சை பயிரை நல்லா அரைச்சி வச்சு அது தினமும் குளிக்கும் போது ஒரு கையளவு எடுத்துகிட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி தலையில் தேய்ச்சி குளிங்க, அதுவே நல்லது. நீங்கள் ஷாம்பு எதுவுமே போடணுங்கிற அவசியமே இல்லை. தினமும் தலை குளிக்கிறவங்களா இருந்தால் கூட தினமும் பச்சை பயிரை கலந்து குளிங்க, எதுவுமே ஆகாது. பச்சை பயிறு தலைக்கு மட்டும் இல்லை, உடம்பு ஃபுல்லாக கூட தேய்ச்சி குளிக்கலாம். அது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ஸ்கின்னு கூட நல்லா பளபளன்னு இருக்கும். முகம் கூட உங்களுக்கு டெல் ஆகாமல் எப்போவுமே பொலிவோடையே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக கீழே தெரிவிங்க, அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். நன்றி.